அடுத்தவர்களைப் பற்றி தேவையில்லாமல் விமர்சனம் செய்தால் என்னவாகும் என்பதை விளக்கும் ஒரு ஆன்மீக கதையை இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம் தவத்தில் இருந்த மகரிஷி ஒருவர் கண் திறக்காமல் தினமும் ஒருமுறை தன்னுடைய கையை நீட்டுவார் கையில் யாராவது எதையாவது தந்தால் என்ன ஏதென பார்க்காமல் விழுங்கி விடுவார் இவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் கனிகள் அப்பம் முதலியவற்றை தருவர் இதனால் புண்ணியம் சேரும் என கருதினர் யாரும் வரவில்லை நேரத்தில் மகரிஷி கையை நீட்ட அவரை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் மன்னன் தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையை கையில் தர மகரிஷியும் வாயில் போட்டார் மன்னன் சிரித்தபடியே போய்விட்டான் மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார் முக்காலமும் மன்னா நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் இல்லையா அது மழை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார் என்று சொல்லிவிட்டு சென்றார் மன்னன் நடுங்கிவிட்டான் தர்மம் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான் அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான் இளம் பெண்களை வரவழைத்து திருமணத்திற்குரிய நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பிவிடுவான் அவ்வூரில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டினர் மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கில் வர சொல்கிறான் தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்றனர் ஒரு நாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசனின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாள் அந்த கணவன் நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என கேட்டார் அரசன் வீட்டு முன்பு என்றார் அந்த பெண் ஓ தானம் கொடுப்பதாக சொல்லி பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர் அந்த பெண் அவரது வாயை பொத்தினாள் அன்பரே என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான் அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்ணுவதற்காக தயாரானது அவ்விஷயம் இவனுக்கு தெரியவரவே இவன் கண்ணியருக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தான் ஆனால் இவனைப் பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர் கடைசி கவலம் மட்டும் பாக்கி இருந்தது இவனைப் பற்றி தவறுதலாக பேசி அதை நீங்கள் எடுத்துக் கொண்டீர்கள் அடுத்த பிறவியிலும் பார்வையற்றே பிறப்பீர்கள் என்றால் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால் தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்க கூடாது அப்படி செய்தால் அவன் செய்த பாவங்களையும் நாம் பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமை ஏற்படும் இது போன்ற நல்ல பதிவுகளை தினமும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காம்ல ஆள்னு செட் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்